வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்து அதை எப்படி வந்து ப்ளவுஸில் மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அளவுகளை வந்து சொல்லி கட் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதனால் நான் வந்து இதில் ப்ளவுஸில் இருக்க அளவை அப்படியே நான் வந்து அளந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கிளாத் வந்து ஒரு மீட்டர் அளவுக்கு சிங்கிள் ப்ளவுஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல நம்ம வந்து அளக்கக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா, அந்த உள்பக்கமாக எடுத்துட்டு முன்பகுதியில் ஊக்குப்பட்டி வச்சுருக்கோம் பாருங்க. அந்த ஊக்குப்பட்டியில் அந்த நம்ம தையலுக்கு எல்லாமே துணி விட்டுருப்போம் பாருங்க. அந்த கடைசி எண்ட்லேருந்து ஊக்குப்பட்டி வரைக்குமே நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு கிளாத்தை நல்லா இழுத்து அளக்கணும். இப்போ இதில் எவ்வளோ அளவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தையலுக்கு எக்ஸ்ட்ரா விழுத்து விட்டுருக்கோம் பாருங்க, அந்த கிளாத்துலேருந்து ஊக்குப்பட்டி வரைக்கும் நல்லா இழுத்து அளந்ததில் பதினொன்றரை இன்ச்சு வருது. நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு அதிகமாட்டு எடுத்து பன்னிரெண்டு இன்ச்சாட்டு மார்பு சுற்றளவை வந்து மார்க் பண்ணணும். நான் முதல்ல இந்த கிளாத்தில் மார்பு சுற்றளவை மடித்து போட்டு கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு மிச்ச அளவுகளெல்லாம் அளந்து காமிக்க. இந்த ப்ளவுஸில் அந்த பிரிண்ட் இருக்குது பாருங்கள், எழுத்து இருக்கக்கூடிய பகுதி வந்து நமக்கு கைக்கு வராமல் பார்க்கணும். அந்த எழுத்து இருக்கக்கூடிய விளிம்பு பகுதியை நான் வந்து மார்பு சுற்றளவு நமக்கு எவ்வளோ தேவை இருக்கோ அந்த இடத்த வந்து மடித்து போட்டுட போகிறேன். முதல்ல அந்த விளிம்பு பகுதியை ரெண்டாக மடிச்சிருக்கேன். ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி தேவையான அளவுக்கு மார்பு சுற்றளவை கணக்கு பண்ணி அந்த இடத்துல எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் மாற்றி மடித்து போடலாம். எதனால் அப்படின்னா நம்ம நீள வாக்கில் மடித்து மடித்து போட்டு அளந்துகிட்டே இருக்கணும். அதனால இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பக்கத்தை ரெண்டாக மடிச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி குறுக்க மடித்து போட்டுட்டு அளந்தோம் அப்படின்னா மார்பு சுற்றளவு கரெக்டாக அளந்துடலாம். பன்னிரெண்டு இன்ச்சுக்கு அளந்துருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நம்ம கட் பண்ணுறதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து கைக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கக்கூடிய கிளாத்து, இது வந்து மார்பு சுற்றளவுக்குள்ளது. இப்போ இதை அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு நீல வாக்கில் ரெண்டு மடிப்பாக அப்படியே மடிச்சிடலாம். அதுக்கப்புறமா அந்த நீல வாக்கில் இருக்கக்கூடியதை நம்ம வந்து அப்படியே எடுத்து மேல் பக்கமாக மடிச்சிடணும். கொஞ்சம் அதிகமாக கிளாத் இருக்கிறது வந்து அடியில் இருக்குது பாருங்கள். அதில் எதுக்காக அவ்வளோ கிளாத்து எக்ஸ்ட்ரா விடியும் அப்படின்னா நம்ம வந்து பட்டிக்கு அளந்துட்டு மிச்சம் இருக்கக்கூடியதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ ப்ளவுஸோட உயரம் அளக்கணும். ஷோல்டர்லேருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. இந்த பதினஞ்சு இன்ச்சை இந்த உயரத்தில் கனெக்ட் பண்ணி இதை மடித்து போடணும். பதினஞ்சு ப்ளஸ் வந்து ரெண்டு பதினேழு இன்ச்சுக்கு இந்த கிளாத்து சரியாக இருக்குதா அப்படின்ட்டு பார்த்து மடித்து போடணும். அதுக்கு கீழே இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம கட் பண்ணி தூரம் எடுத்துருவோம். அது வந்து நமக்கு பட்டி தைக்கும்போது தேவைப்படும். இப்போ நான் வந்து பதினேழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நல்லா நேரே கோடு போட்டு விட்டுட போகிறேன்.
இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நிறைய பேர் வந்து எனக்கு கட்டிங் சரியாக வரலை அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் கீழே உயரத்தை வந்து நிறைய கோடு போட்டு விட்டுட்டேன். மார்க் வந்து சரியாக தெரியலை, அதனால வேறு கலர் மார்க் வந்து எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். இப்போ ஒயிட் கலர் மார்க்கர் எடுத்து இந்த இடத்துல நான் இன்னும் தெளிவாக மார்க் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ கீழே நிறைய கோடு போட்டாச்சு. அந்த முன்கழுத்தோட உயரமும் அகலம் எல்லாம் செக் பண்ணணும். இப்போ வந்து முன்பக்கம் ஷோல்டர்லேருந்து அந்த உயரம் வந்து எந்த இடத்துல முடியுது அப்படின்ட்டு நம்ம ப்ளவுஸ் அந்த மாதிரி வச்சுட்டு இப்படி வந்து அளந்து பார்க்கலாம். கரெக்டாக ஒரு ஆறு இன்ச்சுக்கு இந்த இதோட உயரம் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா ஷோல்டரு ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு இருக்குது. இது கூடால நம்ம வந்து ஒரு முக்கால் இன்ச்சு அதிகமாக சேர்க்க வேண்டியது இருக்கும். இப்போ இடது பக்கத்தில் நான் வந்து இந்த மாதிரி மேல் பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன் முன்கழுத்தை. இந்த ஊக்குப்பட்டி இருக்குது பாருங்க, அந்த இடம் கரெக்டாக அந்த முடிகிற இடத்துல இருந்து டேப் அந்த மாதிரி வச்சுட்டு இப்படி ம மடித்து பார்த்தோன்னா எந்த இடத்துல அந்த டேப்பில் மடிப்பு வருது அப்படின்ட்டு பார்க்கணும். ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு வந்து மடிப்பு வந்திருக்கு. இந்த ப்ளவுஸோட அகலம், நெக்கோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு. அதே நான் வந்து இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட போகிறேன். ஏற்கனவே நம்ம வந்து முன்னாடியே நிறைய வீடியோவில் அந்த மாதிரி எப்படி அளக்கிறது அப்படின்ட்டுலாம் நிறைய டிப்ஸ் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ் வீடியோலையும் டிப்ஸ் வீடியோலையும் இருக்கும். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறீங்க, இப்போ தான் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி உயரம் வந்து ஆறேகால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த உயரத்துலேயும் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வரைஞ்சிருக்கேன். நெக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நெக்கில் அளந்து எடுக்கிறோம் பாருங்க, அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு அதிகமாக வைக்கணும். அப்போ தான் நம்ம ரெடி அளவு சரியாக வரும். இப்போ ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு இருந்தது, அது கூடால முக்கால் இன்ச்சு சேர்த்து மூணே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த ஷோல்டர் முடிகிற இடத்துலேருந்து ஆம்குள் உயரம் வந்து மார்க் பண்ணணும். இப்போ நம்ம ப்ளவுஸில் அளந்துக்கிடலாம். இந்த மாதிரி அந்த கை ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல இருந்து டேப்பை வந்து நேரே வச்சு பிடிக்கணும். கை பகுதியை சுருக்கம் இல்லாமல் நல்லா இழுத்து பிடிச்சிடலாம். இப்போ டேப்பை மடித்து பார்த்தோன்னா எந்த இடத்துல மடியுது அப்படின்னு பார்க்க, இதில் வந்து அஞ்சரை இன்ச்சில் மடியுது. இது வந்து சரியான அளவு. இதை நம்ம அந்த இடத்துல உயரத்தை வந்து மார்க் பண்ணணும். நம்ம வந்து இன்னொருக்கா தெளிவாக அளக்கணும் அப்படின்னா ஆம்கோல் ரவுண்டு வந்து இந்த கை ஜாயிண்டாக இருக்குது பாருங்க, அந்த இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டேப்பை வச்சு கொண்டுட்டு வந்து அந்த அக்குள் பகுதியில் எந்த இடத்துல துணி முடியுது அந்த இடத்துல வரைக்கும் அளக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த ஊக்குப்பட்டி இருக்குல்லையா, அந்த இடத்த கரெக்டாக பிடிச்சிட்டு ஆம்கோல் பகுதி வரைக்கும் மார்பு சுற்றளவு எவ்வளோ வந்திருக்கு அதையும் ஒரு டைம் செக் பண்ணணும். இந்த மூணு அளவையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனிச்சுட்டு ஆம்கோல் உயரம் மார்க் பண்ணி அதில் ரவுண்டு போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சரியாக வரும். நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னாலும் இந்த பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணிவிடுங்க. இது ரொம்பவே முக்கியமான ஒரு குறிப்பு. ஏன்னா இந்த இடத்துல தான் நிறைய பேருக்கு பிரச்சனை வருது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி அளந்தீங்க அப்படின்னா பிரச்சனையே இருக்காது. இப்போ வந்து பாக்ஸ் வரைஞ்சி விட்டாச்சு. அஞ்சரை இன்ச்சு உயரத்துக்கு மார்க் பண்ணி பாக்ஸ் வரைஞ்சாச்சு. இப்போ இடையில ஒரு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க பாதி அளவில். அதில் இருந்து நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தான் நான் இந்த இடத்துல எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த ரவுண்டு வந்து இதில் தான் கரெக்டாக வரும்.
கொஞ்சம் ஒரு சில பேருக்கு ஒன்றரை இன்ச்சு வரும், ஆனால் இவங்களுக்கு வந்து ஒன்றேகால் இன்ச்சு போட்டாலே சரியாக இருக்கும். அதனால் ஒன்றேகால் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த மாதிரி ரவுண்டு போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு உள்பகுதியில் அரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வச்சுருக்கேன். இப்போ அந்த வளைவு வந்து வெளியே வரக்கூடாது, அந்த இடத்த விட்டு உள்ளேயே நல்லா ரவுண்டாக வந்து மார்க் பண்ணிடணும். அது வந்து முன்பகுதி ஆம்கோலுக்கு, அதனால் நம்ம இந்த இடத்துல வந்து ரெண்டு மார்க் பண்ணியாச்சு. இப்போது மார்பு சுற்றளவு வந்து பத்தே கால் இருந்தது அளந்ததில், அது கூடால நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பத்தே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ அளந்து பார்க்கலாம் ஆம்கோல் ரவுண்டை. மேலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே டேப் வச்சுட்டு இந்த மாதிரி அளந்து பார்க்கணும். ஒரு எட்டே முக்கால் இன்ச்சில் வருது. இது வந்து சரியான அளவு. நம்ம ப்ளவுஸில் அளந்ததுலேயும் இப்படி தான் இருந்தது. ஒருவேளை ஆம்கோல் ரவுண்டு உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்ததுன்னா அந்த மார்க்கை இறக்கி வந்து மார்க் பண்ணிவிட்டு ரவுண்டு போடுங்க. அதிகமாக வந்தது அப்படின்னாக்கி அந்த பாக்ஸோட அந்த உயரத்தை வந்து கொஞ்சம் மேலே ஏற்றிட்டு ரவுண்டு போடுங்க, அப்போ சரியாக வரும். தெளிவாக புரியலை அப்படின்னா நான் இன்னொரு வீடியோவில் கூட கொடுக்குறேன். நான் ஏற்கனவே வீடியோ அதுக்கு போட்டிருக்கேன், முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ முன்பகுதியில் நம்ம வந்து ரவுண்டு நெக் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அது கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு மேலே அரை இன்ச்சுக்கு கிளாத்தை கீழே இறக்கி வச்சுட்டு இந்த ரவுண்டுலேயே இப்படி வச்சு பார்க்கணும். அந்த நம்ம வரைஞ்சிருக்கிறத விட்டு கால் இன்ச்சு அளவுக்கு அந்த கழுத்து வெளிப்பக்கமாக வந்தது அப்படின்னா சரியான அளவில் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் தந்தால் முன்பக்கமாக இருந்தாலும் சரி பின்பக்கமாக இருந்தாலும் கொஞ்சம் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கழுத்தில் பிரச்சனையே வராது. இப்போ அந்த கழுத்துக்கு மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து கால் இன்ச்சுக்கு கீழே ஊக்கு பட்டி எடுத்து வச்சுட்டு அந்த பட்டி எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிருக்கோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணியாச்சு. இது வந்து நமக்கு அந்த முன்பகுதியில் உள்ள அளவுகளை இந்த மாதிரி ஈஸியாக குறிக்கலாம், அதுக்காக தான். இப்போது சென்டர் டாட்டோட உயரம் நமக்கு அந்த மேலே ஷோல்டரில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க் பண்ணியிருக்கிறதுல கரெக்டாக அந்த ஷோல்டர் த தையல் வந்து வரணும். தையல் வர மாதிரி வச்சுட்டு டாட்டை நம்ம நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு டாட் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வெளிப்பகுதியில் வந்து நம்ம அந்த இடுப்பு உயரத்தை வந்து மார்க் பண்ணணும். அந்த ப்ளவுஸில் இடுப்பு உயரம் எந்த இடத்துல முடியுது பாருங்கள், அது வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே மார்க் பண்ணியிருக்கேன். அப்படியே இதில் நம்ம மடித்து போட்டுக்க கிளாத்தில் ஆம்குள் பகுதிக்கு கீழே இருந்து மார்க் பண்ணி ஒரு புள்ளி வச்சுருக்கேன். மறுபடியும் நமக்கு இந்த அளவுகளை இங்கேருந்து அளந்துக்கிடலாம். நம்ம சென்டரில் இருக்கக்கூடிய அளவை விட அந்த உள் பக்கமும் வெளிப்பக்கமும் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த ரெண்டு அளவுமே ஒவ்வொரு இன்ச்சு குறவாக வரணும். அந்த மார்போட உயரம் வந்து பதிமூணரை இன்ச்சு வந்திருக்கு. நான் வந்து அந்த உள் பகுதியிலையும் வெளிப்பகுதியிலையும் ஒவ்வொரு இன்ச்சு குறைச்சி பன்னிரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஒரு போட் மாதிரி வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போது இந்த இடத்த தான் நம்ம வந்து பட்டிக்கு கட் பண்ணி எடுப்போம். முதல்ல அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையுமே சேர்த்து கட் பண்ணி எடுத்துருவோம். அது வந்து நமக்கு அதிகமான கிளாத்து தான். அந்த கட் பண்ணி வெளியில் வருது பாருங்க, அந்த கிளாத்தை வந்து நம்ம பட்டி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிடலாம். இப்போ முதல்ல ரெண்டு பீஸ் இருக்குது பாருங்க, அந்த ரெண்டு பீஸையும் மட்டும் எடுத்து நம்ம இந்த மாதிரி பட்டிக்கு வரைச்சிருக்கோம் இல்லையா, அதை கட் பண்ணிடலாம். இந்த பட்டி வந்து ரொம்ப நீளமாக தான் இருக்கும். இதில் வெளிப்பக்கமாக ஒரு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே வெட்டி கழிச்சிடலாம், அது நமக்கு தேவை இருக்காது. பட்டி மடிப்பாக இருக்குல்ல, அதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு உள் பக்கத்தில் ஒரு சின்ன கட் கொடுத்துருக்கேன். அப்போ தான் உள் பகுதி வந்து தெரியும் அதுக்காக. இப்போ அப்படியே நம்ம வந்து அந்த முன் கழுத்து இருக்கு பாருங்க, அதை மட்டும் அப்படியே கட் பண்ணி ஷோல்டர் வரைக்கும் கொண்டு எடுத்து விட்டுறலாம். அதுக்கு அங்கே நான் வந்து கட் பண்ணலை, ஏன்னா பின் கழுத்து உங்களுக்கு கடைசியில் தான் வரைஞ்சி காமிக்க போகிறேன். அதனால் இப்போ ஆம்குள் பகுதியில் நம்ம அந்த முதல்ல வந்து பெரிய ரவுண்டு போட்டிருந்தோம் பாருங்க, அதை வந்து நாலு கிளாத்தையும் சேர்த்து வச்சு கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து அந்த உள் பகுதியில் ஒரு அரை இன்ச்சுக்கு வர வளைவு போட்டிருந்தோம் பாருங்க, அதை மேலே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கிளாத்தையும் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் வந்து பிரிக்காமல் ஜாயின் பண்ணி தான் தைக்க போகிறோம். அதனால நான் அந்த இடத்துல ஒரு சின்ன we cut மட்டும் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம எந்த இடத்துல பிடிச்சி தைக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து நமக்கு முன்பகுதியில் டாட் பிடிப்போம் பாருங்க, அதை எப்படியே பிடிச்சி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இந்த மாதிரி ஊக்குப்பட்டி சைடில் மேல் பக்கமாக எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிட்டு அந்த மெயின் டாட் எந்த இடத்துல முடியுது அப்படின்ட்டு பார்க்கணும். அந்த டாட் வந்து அகலம் வர்ற இடத்துல நம்ம வந்து அளந்து விடலாம். ஒரு மூணே முக்கால் இன்ச்சு அகலம் வந்திருக்கு. அந்த அகலத்தோட நம்ம கால் இன்ச்சு சேர்க்கணும். ஏன்னா கால் இன்ச்சு வந்து மடித்து தைப்போம் பாருங்க ஊக்குப்பட்டிலாம் ஜாயின் பண்ணுற இடத்துல. அதனால அந்த கால் இன்ச்சையும் சேர்த்து தான் நம்ம வந்து அளக்கணும். அப்போ நாலு இன்ச்சு அகலம் எடுக்கணும். அதே மாதிரி அந்த மெயின் டாட்டோட உயரத்தையும் செக் பண்ணணும், அகலத்தையும் செக் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம டாட்டை வந்து நல்லா உள் பக்கமாக பிடிச்சிட்டு அதை டேப் வச்சு அளந்தோம் அப்படின்னாலே நமக்கு சரியாக வந்துடும். இப்போ வந்து நாலு இன்ச்சு அகலத்தில் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதிலேருந்து ஒரு மூணு இன்ச்சு உயரம் வந்து மார்க் பண்ணி ஒரு புள்ளி வச்சுருக்கேன். இப்போ அந்த டாட்டோட அகலம் வந்து நம்ம குறிக்கணும் இல்லையா, அந்த நேர கோடு போட்டிருக்கேன் பாருங்க, அதுக்கு உள் பக்கம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நமக்கு வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸாக ரெண்டு கோடு வந்து போட்டு விட்டுறலாம். இந்த இடத்துல நம்ம அப்படியே பிடிச்சி தையல் போட்டோம் அப்படின்னா மெயின் டாட்டு ரொம்பவே கரெக்டாக வந்துடும். அடுத்தது வந்து சென்டர் டாட் வந்து நம்ம அளந்து பிடிக்கணும். இப்போ அந்த ஊக்குப்பட்டி இருக்க வரக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல அந்த கிளாத்து வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஆறேகால் இன்ச்சு இருக்குது. இந்த ஆறேகால் இன்ச்சில் பாதியில் நான் மார்க் பண்ணுறேன். அப்போ மூணு இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் வரும். அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணி கோடு போட்டிருக்கேன். இது கால் இன்ச்சு டாட் அப்படிங்கிறதுனால லேசாக நான் வந்து அப்படியே எடுத்து விட்டுருக்கேன், கால் இன்ச்சு அளவுக்கு தெரிகிற மாதிரி. அடுத்தது இந்த மூணாவது டாட் இருக்குது பாருங்கள், ஆம்குள் பகுதியிலேருந்து இந்த மாதிரி நம்ம கிராஸாக டைப்பு பிடிச்சிட்டு நாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடலாம். நான் வந்து மார்க் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் அது எந்த இடத்துல வருது அப்படின்ட்டு. இதே மாதிரி வரணும். இந்த இடத்துல தான் நம்ம டாட் பிடிக்கும் போதும் வரணும், அப்போ தான் சரியாக இருக்கும். அந்த ஆம்குள்ளே நம்ம வந்து அந்த பாக்ஸ் வரைஞ்சோம் பாருங்கள், அந்த பாக்ஸை விட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியில் வந்திருக்கு பாருங்கள். அது உங்களுக்கு துல்லியமாக பார்க்கும்போது தெரியும், அதுதான் கரெக்டான அளவு. இதே மாதிரி நீங்கள் வந்து அளந்து மார்க் பண்ணி அதுக்கப்புறமா பிடிச்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக எல்லா ப்ளவுஸுக்கும் தைக்கலாம். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அளவுகள் வந்து மாறுபடும். அதனால் எந்த ப்ளவுஸை எப்படி அளக்கணும், அதை எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரிஞ்சாலே போதும்.
இப்போ அந்த மார்க் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்க, டாட் பிடிக்கக்கூடிய இடம், அதிலெல்லாம் அந்த உயரம் முடிகிற இடத்துல நல்லா பாயிண்ட் ஊசி வச்சு மூணு இடத்துல நல்லா குத்தி விட்டுருக்கேன். இப்போ அந்த டாட் வந்து வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அந்த இடத்துலையும் வந்து நம்ம பிடிச்சி தைக்கிற இடத்துல சின்ன சின்ன கட் கொடுத்து வச்சுருக்கேன். அப்போ நமக்கு டக்குனு எடுத்து பிடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து அந்த முன் பக்கத்தில் உள்ள அளவுகள் எல்லாமே முடிஞ்சு அந்த கழுத்தை வந்து கரெக்டாக நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மார்க் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் பின் கழுத்து மார்க் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்போ பின் கழுத்தோட உயரத்தை வந்து அளந்துடலாம். ஷோல்டர்லேருந்து டேப்பை வச்சுட்டு நம்ம அந்த கழுத்து முடிகிற இடம் வரைக்கும் வச்சு பார்க்கலாம். அது இது வந்து ஒரு ஒன்பதரை இன்ச்சு வருது. மறுபடியும் நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு சந்தேகம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி சென்டரில் டேப் வச்சுட்டு பதினஞ்சு இன்ச்சு உயரத்தை கரெக்டாக பிடிக்கணும். அதுக்கு மேலே டேப்பில் எந்த இடம் எவ்வளவு கழியுதோ அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னாலே கழுத்தோட உயரம் வந்து வந்துடும். ஒன்பதரை இன்ச்சு நான் வந்து ஒரு கால் இன்ச்சு சேர்த்து ஒன்பதே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணி ரெண்டரை இன்ச்சு அகலம் வந்து வச்சுருக்கேன் இந்த இடத்துல. இப்போ அந்த மேலே இருந்த அந்த முன்கழுத்து கட் பண்ண பீஸை அப்படியே மேலே எடுத்து விட்டுட்டேன். இந்த இடத்துல பாக்ஸ் வந்து வரைஞ்சிடலாம். இப்போ இதுக்குள்ளேயே நம்ம வந்து ரவுண்டு நெக் வந்து போட்டு விட்டுருவோம். இப்போ பின் கழுத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த ஷோல்டர் வந்து பிரித்து விடலை பாருங்க, அதனால் இந்த பக்கத்துலேயும் ஒரு we cut வந்து கொடுத்து எடுத்து வச்சிட போகிறேன். அப்போ தான் நமக்கு ரெண்டு பக்கமும் பிடிச்சி தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த முன்பகுதி ரெண்டாவே இருக்குது, அதையே நான் வந்து பிரித்து விட்டுட போகிறேன். இப்போ இதில் முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து எல்லா அளவுகளுமே மார்க் பண்ணோம். இந்த பின்பகுதியில் வந்து உயரம் மடித்து தைக்கிறதை மார்க் பண்ணலை. தையலுக்கு வந்து எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டு இன்ச்சு அதிகமாக எடுத்தோம் பாருங்க. அதில் அரை இன்ச்சு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு போயிடும். கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு வரும். அந்த ஒன்றரை இன்ச்சில் நான் அந்த மாதிரி மார்க் பண்ணி கோடு போட்டிருக்கேன். இதில் ஒரு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இடுப்பு அளவுகள் வந்து நான் இதில் எதுவுமே குறிக்கலை. நம்ம வந்து தச்சு முடிச்சுட்டு கடைசியில் இடுப்பு வந்து அந்த சுற்றளவு வந்து அளக்கும்போது அதை நம்ம கரெக்டாக பிடிச்சி அளந்துடலாம், பிரச்சனையே இருக்காது, சரியாக வந்துடும். இப்போ வந்து நம்ம அந்த கழுத்துலேருந்து கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, அந்த கிளாத்தை இந்த மாதிரி நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஊக்கு பட்டியை வி பட்டி தைக்கிறதுக்கு எடுத்துவிட போகிறேன். இந்த சின்ன பீஸ் வந்து ஊக்கு பட்டி வைக்க, பெரிய பீஸ் வந்து வி பட்டி வைக்கிறதுக்கு. இப்போ அந்த உடம்பு பீஸ் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஆம்குள் பகுதியில் கட் பண்ண பீஸில் தான் அதிகமாக நம்ம வந்து கழுத்துக்கு வெட்டுவோம். அது வந்து நான் வெட்டாமல் எடுத்து வச்சுருக்கேன். கை கட் பண்ணது போக கொஞ்சம் மிச்சம் கிளாத் வரும், அதில் நம்ம வந்து நெக்குக்கு கட் பண்ணிடலாம். இப்போ அந்த ஒரு பக்கம் விளிம்பு பகுதி வந்து ஒரு பக்கம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அதை எடுத்து ரெண்டாக மடிச்சுட்டு மறுபடியும் அந்த மடிப்பை ரெண்டாக மடிச்சுக்கேன். அப்போ நாலு மடிப்பு வந்துச்சு. இந்த நாலு மடிப்பு அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து அளவு ப்ளவுஸை அந்த வலது கையை வந்து உள் பக்கமாக மடித்து இந்த திருப்பி எடுத்துக்கிடலாம். இதில் தான் நம்ம வந்து அளவுகளை மார்க் பண்ண போகிறோம். அந்த விளிம்பு பகுதி இருக்குது பாருங்கள், அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு இல்லைன்னா ஒரு இன்ச்சு நம்ம வந்து எந்த அளவுக்கு ஹெம்மிங் பண்ணுவோமோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் போட்டு விட்டுடலாம். இப்போ அந்த கோடு போட்டிருக்கோம் பாருங்க, அந்த கோட்டுக்கு மேலே தான் நம்ம வந்து இந்த ப்ளவுஸை எடுத்து வச்சு மார்க் பண்ணணும்.
இந்த ப்ளவுஸோட உயரத்தை அந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு எங்கேயுமே சுருக்கம் இல்லாத அளவுக்கு நேரே பிடிச்சிடலாம். தையல் எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணிடலாம், அரை இன்ச்சுக்கு மேலே. அப்போ நம்ம மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கும் சேர்ந்து வந்துடும். அதே மாதிரி இந்த கையோட சுற்றளவு எங்கே முடியுதோ துணியோடு சேர்த்து அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கூல் பகுதியிலையும் தையல்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த சென்டர் இருக்குது பாருங்க, கையோட ரவுண்டு வரக்கூடிய இடத்துல, இந்த இடத்துல தான் உயரம் வந்து சரியாக வரும். அதனால் அந்த இடத்துலையும் கிளாத்தை வந்து நல்லா விரித்து விட்டுட்டு தையல்லேருந்து மேலே அரை இன்ச்சுக்கு கை வச்சுட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு மூணு மார்க்கும் இருந்தாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக கையை வந்து மார்க் பண்ணி தைச்சிட்டு போகலாம். இப்போ நாலு கிளாத்துக்கும் சேர்த்து கட் பண்ணியிருக்கேன், மேலே உள்ள மார்க் ஒன்று பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், கைக்குழி கட் பண்ணுறது நான் எப்படி வரைகிறேன் அப்படின்ட்டு. இப்போ இந்த சென்டர் பகுதி இருக்கு பாருங்கள், அதிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு உள்ளே வரும்போது நம்ம லைட்டாக வளைச்சி கொஞ்சம் சென்டரில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு வர்ற மாதிரி வெளிப்பகுதியிலையும் அப்படியே குறைச்சி கொண்டு முடிச்சுக்கிடலாம். இதுதான் கையோட ஷேப்பு. இப்போ வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம கீழே இருந்தே அப்படியே ஆரம்பித்து மேலே மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த பெருசாக மார்க் பண்ணியிருக்கோம் மேல் பகுதியில், அந்த இடத்த வந்து நாலு கிளாத்தையும் சேர்த்து வச்சு கட் பண்ணிடலாம். சென்டரில் ஒரு we cut கொடுத்து எடுத்து வச்சுவிடுவோம். இப்போ இந்த கிளாத் அப்படியே ரெண்டாயிட்டு வர்ற மாதிரி ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு பீஸ் இருக்கிற மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து கீழ் பகுதியில் கொஞ்சம் மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்க, அந்த இடத்துல அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா இது தைக்கும்போது இப்போ கட் பண்ணியிருக்கோம் பாருங்க, இந்த பகுதி வந்து முன்பக்கத்துக்கு வர்ற மாதிரி நம்ம வந்து ரெண்டையுமே கையில் வச்சு ஜாயின் பண்ணிவிடணும். இப்போ வந்து கையும் கட் பண்ணி முடிச்சாச்சு, எல்லாமே ரெடி. இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் எப்படி அளந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். அதுவும் நாலு மடிப்பில் கட் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்து எப்படி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம வந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து இந்த சிங்கிள் ப்ளவுஸை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே நம்ம எடுத்து ஒரு நூல் போட்டு கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா தைக்கக்கூடிய டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அந்த கை கட் பண்ணது போக கொஞ்சம் கிளாத் வந்துருந்து நாலு மடிப்பாக, அதே கிராஸாக வந்து நம்ம நெக்கு தைக்கிறதுக்கு அதில் ஒரு நாலு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கேன். நாலு நாலு எட்டு பீஸ் இருக்குது, கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ எல்லா பீஸுமே ரெடி. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், மறக்காமல் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.
தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.